வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வினோ வயர் கிராஃப்ட்ஸ். இந்த கூடைக்கு வந்து ஜிக்ஜாக் மாடலில் எப்படி பார்டர் டிசைன் கொடுக்கலான்னு பார்ப்போம். இதுக்கு ஒரே க்ரீன் கலர் ஒயர் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இது ஃபஸ்ட்டு வந்து கட்டோட ஒயர் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒயர் எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்படி ஏதாவது ஒரு ஹோலில் வந்து உள்ளேருந்து இப்படி ஒயர் இப்படி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த ஒயருக்கு அடுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலாவது ஒயரில் இப்படி சுள்ள உள்ளே சுற்றி எடுத்துக்கலாம். மறுபடியும் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலாவது ஒயரில் மறுபடியும் எடுத்துக்குவோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு மறுபடியும் ஒரு நாலாவது ஒயரில் சுற்றி எடுத்துக்குவோம். இதே மாதிரி பார்த்திங்களா, இதே மாதிரி இந்த ரவுண்டு வரைக்கும் வந்து சுற்றி எடுத்துக்கு எடுத்துக்குவோம். இப்போ ஃபுல்லாக சுற்றி கொண்டு வந்துட்டேன். எனக்கு ஒயர் வந்து இவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ என்ன பண்ணலான்னா இதை வந்து கொஞ்சம் அப்படியே சொருகிற அளவுக்கு ஒயர் இவ்வளோ வச்சுட்டு இதை அப்படியே கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி லூஸ் பண்ணி இப்படி இந்த அளவுக்கு வந்து சொருகிற அளவுக்கு ஒயர் வச்சுக்கணும். வச்சுட்டு இதை அப்படியே பிரித்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பின்னணும் இல்லையா, அதை வந்து பிரிச்சுட்டு மறுபடியும் பின்னுவோம். இப்போது இங்கே மடக்கி மெஷர் பண்ணி வச்சுருந்தேன். மீதி வயரை பிரிச்சுட்டேன். இந்த வயரை வந்து ரெட்டையாக மடக்கி வெட்டிக்கலாம். வெட்டிட்டு மறுபடியும் அதே அளவுக்கு வந்து இன்னொரு வயர் வெட்டிக்கலாம். வெட்டின வயரில் ஒன்று இந்த சைடில் ஏதாச்சும் ஒரு இடத்துல இப்படி எடுத்துக்கலாம். இப்படி உள்ளே விட்டு எடுத்து ரெண்டு சைடு சமமாக இருக்கான்னு சரி பண்ணிக்கலாம். இப்போ சமமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு வயரை மட்டும் சுற்றி கொண்டு வருவோம். நாலு நாளாக பிரிச்சுக்குவோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதாவது இந்த வயருக்கு அடுத்திருந்து என்னென்னும் மறுபடியும் ஒன்று ரெண்டு மூணு நாலு, இப்படி நாலு நாளாக வந்து ஒரு ரவுண்டு ஃபுல்லாக சுற்றி கொண்டுட்டு வாங்க. இப்போது ஒரு ரவுண்டு ஃபுல்லாக இந்த வயரை சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது இந்த வெளிப்புறம் பாதி வயர் விட்டுருந்தோம் இல்லையா, இந்த வயரை அதை உள்ளேருந்து வெளியில் சுற்றணும், இதை வெளியிலேருந்து உள்ளே சுற்றணும். இப்போ இதே ஹோல் இப்போ ஏற்கனவே விட்டுருக்கோம் இல்லையா, அதே இதில் உள்ளேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். இப்படி இப்படி நாலு நாளாக எடுத்துகிட்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு டிசைன் கிடைக்கும். இந்த ரவுண்டு ஃபுல்லாக முடிச்சு முடிச்சிடுறேன். இப்போ ஃபுல்லாக கொண்டு வந்துட்டேன். இந்த சைடு சுற்றிட்டு வந்த வயர் வெளியில் இருக்கு இல்லையா, இந்த வயரை வந்து இதுக்கு பக்கத்தில் இருக்க இந்த சைடு வந்து உள்ளே விட்டுருவோம்.
உள்ளே விட்டு இதை வந்து இப்படி சைடில் வந்து சொருகி விட்டுறலாம். இப்போ சொருகிட்டேன். இப்படி ஒரே வயராக விட்டாலும் இது ஒரு டிசைனாக தான் இருக்கும். இப்போ இன்னொரு வயர் வந்து இங்கே இது எடுத்தோம் இல்லையா, இதுக்கு பக்கத்தில் இப்படி எடுத்துக்குவோம். இதுக்கு பக்கத்து நாட்டில் இப்படி எடுக்கணும். எடுத்து மறுபடியும் வந்து ரெண்டு வயரு ஈக்குவலாக இருக்கான்னு சரி பார்த்துக்குவோம். இப்போ இந்த வயரை அழுத்தி பிடிச்சிக்குவோம். இப்போ இது பக்கத்தில் விட்டோம் இல்லையா, இதுக்கு அடுத்து வந்து இந்த நாட்டை எப்பயுமே ரெண்டு வயர் விட்டோம்ல, அதுக்கு அடுத்தடுத்த நாட்டில் வந்து நம்ம விட்டு விட்டு எடுத்துக்குவோம். இப்போ இந்த உள் சைடுலேருந்து வர வயரை வெளிப்பக்கமாக வச்சு சுற்றி சுற்றி எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு எப்படி பண்ணோமோ அதே தான் சேம். இதுக்கு அடுத்து இதே மாதிரி ஒரு ரவுண்டு ஃபுல்லாக எடுத்துக்குவோம். இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக நான் கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த வெளியில் இருக்க வயர் இருக்குல்லையா, இதை மறுபடியும் இதுக்கு பக்கத்தில் இருக்க நாட்டில் நம்ம ஃபஸ்ட்டு விட்டோம்ல அதே வயரில் வெளியிலேருந்து உள்பக்கமாக விட்டு எடுத்துக்கலாம். ஒன்று எடுத்துட்டேன். அடுத்து மறுபடியும் எடுப்போம். அடுத்து இப்படியே மறுபடியும் இதே மாதிரி எடுக்கணும். மறுபடியும் இதுக்கு அடுத்து இப்படி வெளியிலேருந்து உள்ளே உள்ளே விட்டு எடுத்துக்கிட்டே வருவோம். இதே மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டே வரும்போது இந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு டிசைன் கிடைக்கும். ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போது ஒரு ரவுண்டு ஃபுல்லாக நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு க போட்ட வயரை நம்ம சொருகிட்டோம் இல்லையா, இப்போ இந்த வயரை நம்ம சொருகணும். உள்ளேயும் சொருகலை, இதையும் சொருகலை. இப்போ இந்த இந்த ஒரு வயர் வெளியில் இருக்கும். இதை மறுபடியும் இதுக்கு சைடில் வந்து இப்படி எடுத்து விட்டுடலாம். எடுத்து விட்டு உள்ளே இப்படி ஏற்கனவே சொருகி இருக்க பார்த்தீங்களா, அது மாதிரி கீழே ஃபுல்லாக சொருகுனா முடிஞ்சு. அவ்வளோதான் பார்டர் டிசைன். Thank you.